ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் BOXING SHIVA பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, பாக்ஸிங்கில் பேசிக்காக பார்த்தீங்கன்னா 6 பஞ்சஸ் இருக்குது. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, பேசிக் பஞ்சஸில் first punch left jab punch. அந்த லெஃப்ட் ஜாப் பஞ்சு நிறைய வீடியோ பதிவு பண்ணிருக்காங்க. அது எப்படி ப்ராப்பராக பண்ணணும், எப்படி பண்ணணுன்றதை இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஈஸியாக பாக்ஸிங் கற்றுக்கலாம். வீட்டிலேருந்து எப்படி பாக்ஸிங் கற்றுக்கலாம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கூட நீங்கள் அடுத்தவங்களுக்கும் ட்ரைனிங் கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு பதிவு தான் இந்த பதிவு. தொடர்ந்து நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் போகிற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த வீடியோவில் லெஃப்ட் ஜாப் பஞ்சஸ் எப்படி பண்ணணும், ப்ராப்பராக பண்ணணுன்றதை பார்க்கலாம் வாங்க. பாக்ஸிங்கில் first punches, basic punches, left jab punch. அந்த லெஃப்ட் ஜாப் பஞ்சு எப்படி பண்ணணுன்றதை இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். உங்களுக்கு ஈஸியாக புரியுற மாதிரி டெமோ பண்ணி காமிக்கிறேன், எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் நான். ஃபஸ்ட்டு ஸ்டாண்டிங் பொசிஷன் ப்ராப்பராக எடுத்துக்கங்க, ஓகேங்களா? ஸ்டாண்டிங்கில் நின்றுறீங்க. இப்போ நீங்கள் நான் சொல்கிறது வந்து ஆர்த்தோடாக்ஸ் பாக்ஸிங். ஆர்த்தோடாக்ஸ் பாக்ஸிங்கில் பேசிக் லெஃப்ட் ஜாப் பஞ்சு எப்படி பண்ணுறதா பார்க்க போகிறோம் நம்ம. ஸ்டாண்ட்ஸ் பொசிஷன் பாக்ஸிங்கில் ஸ்டாண்டிங் பொசிஷன் ப்ராப்பராக எடுத்துக்கங்க. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லெக்லையும் ஈவனாக இருக்கணும். ஃபஸ்ட்டு லெஃப்ட் லெக் ஃபார்வர்ட் கொண்டு வரீங்க, ஃபார்வர்ட் கொண்டு வந்துட்டீங்க. இப்போ பாடி பார்த்தீங்கன்னா பாடி ஸ்ட்ரக்சர் ஸ்ட்ரைட்டாக இருக்கும். இப்போ இந்த நிற்கிற பொசிஷன் பார்த்தீங்கன்னா இதை வந்து லெஃப்ட் லெக் ஃபார்வர்ட் லெக் இருப்பாருங்க. ஃபார்வர்ட் லெக் என்ன பாருங்க, இன்சைடு லைட்டாக டேர்ன் பண்ண திருப்பினீங்கன்னா உங்களுக்கு பாடி ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா இந்த ஷேப் போய்டும் உங்களுக்கு, ஓகேங்களா? இது நிற்கிற பொசிஷன். இப்போ ஃப்ளாட் ஃபுட்டில் நிற்கிறேன் நான். ஆக்சுவலாக வந்து அதுவுமே ஃப்ளாட் ஃபுட்டில் நிற்கக்கூடாது. ஹீலில் வந்து லைட்டாக ரைஸ் பண்ணி வச்சிருக்கணும். டோ கான்டாக்ட் ப்ராப்பராக இருக்கணும் கிரவுண்டில். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு நீ ஃப்ளெக்சிபிள் இருக்கணும் அதே டைமில். இப்போ டார்கெட் பார்த்தீங்கன்னா பாக்ஸிங் டார்கெட் பார்த்தீங்கன்னா நெத்திலேருந்து இந்த நேவல் வரைக்கும் தான், ஓகேங்களா? இப்போ அது ஆன்கார்ட் பொசிஷன் வைக்கிறேன். ஆன்கார்ட் பொசிஷன் பார்த்தீங்கன்னா right hand guard, right hand guard வந்து ஃபிங்கர் வந்து நல்லா க்ளோஸ் பண்ணி ஃபிஸ்ட் நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுக்கணும். ரைட் ஆஃப் சைடுக்கு பாருங்க, ரைட் ஆஃப் சைடு கவர் பண்ணிக்கிறீங்க, சின்ன டவுன் பண்ணிக்கிறீங்க, ஸ்ட்ரைட்டாக லுக்கு ஸ்ட்ரைட்டாக வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் கார்டு அந்த ப்ராப்பராக வச்சுருங்க. இது ஆன் கார்டு பொசிஷன். இந்த டார்கெட்டை சேஃபாக வச்சிடறோம் நம்ம, ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு ஆன் கார்டு பொசிஷன் ப்ராப்பராக நிற்கிறோம். அடுத்தது லெஃப்ட் ஜாப் பஞ்ச் பண்ணுறது. லெஃப்ட் ஜாப் பஞ்ச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நெக்கல் பார்ட் வந்து நோஸ் பாயிண்ட் நேராக இருக்கணும். இந்த நெக்கல் பார்ட் வந்து நோஸ் பாயிண்ட் நேராக இருக்கணும். பஞ்சஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஆப்போனன்ட் டார்கெட் நேராக பஞ்சஸ் நீட்டாக வரணும், ஸ்ட்ரைட்டாக வரணும் பஞ்சு. இது நிற்கிற ஸ்டாண்டிங் பொசிஷன் இது. இப்போ அது பஞ்ச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டிங் பொசிஷன் நிற்கிறீங்க. பஞ்ச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பஞ்சஸ் பண்ணும்போது ஸ்லைடிங் பொசிஷனில் வரணும். ஸ்லைடிங் ஃபார்வர்ட் லெக் வந்து ஸ்லைடிங் பொசிஷனில் ஃபார்வர்ட் மூவ் பண்ணணும். பாடி வெயிட் புஷ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரியர் லெக், ரியர் லெக்னு ரைட் லெக், ரைட் லெக் வந்து டோ நல்லா புஷ் பண்ணி ஃபார்வர்டு பாடி வெயிட் ஷிஃப்ட் பண்ணுறது. பஞ்ச் பண்ணும்போது இந்த பொசிஷன் வரணும், அன்கார்ட் பொசிஷனு ப்ராப்பராக வரணும். அதே டைமில் பஞ்சஸ் லெஃப்ட் பஞ்சஸ் ஸ்ட்ரைட்டாக வரணும், ஓகேங்களா? இந்த பஞ்சஸ் வந்து எங்கேருந்து எஃபோர்ட் வரணும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ரைட் லெக் வந்து ground connect, right leg toe push பண்ணி டோலேருந்து ஹிப்பில் வந்து, ஹிப்லேருந்து ஷோல்டரு, ஷோல்டர்லேருந்து எல்போ வந்து ஃபினிஷிங் வந்து இந்த நெக்கில் வந்து ஃபினிஷ் ஆகும். ஆப்போனண்ட்டுடைய டார்கெட்டில் ஃபினிஷ் ஆகும் பஞ்சஸ். இது left punch, left jab punch standing பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். 1 பஞ்சஸ் பண்ணும்போது 1 1 1. இந்த பஞ்சஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ஆன்கார்ட் பொசிஷனு இந்த ரெண்டு எல்போ இருக்கு பாருங்க, ரெண்டு எல்போவும் நம்மளுடைய விலா எலும்பு இருக்கு பாருங்க, ரிப்ஸ், அதுக்கு நேராக வச்சிருக்கணும். அது அதுக்கு நேராக வச்சா தான் உங்களுக்கு வந்து ப்ராப்பரான ஆன்கார்ட் பொசிஷன் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு டார்கெட் கம்ஃபர்டபுளாக சேஃபாக இருக்கும் உங்களுக்கு. ஒன்று. இன்னொன்று பஞ்சஸ் பண்ணும்போது ஸ்டாண்டிங் பொசிஷன் பண்ணும்போது எப்படி பாடி வெயிட்டு எப்படி ஷிஃப்ட் ஆகும் பார்த்தீங்கன்னா ஆன்கார்ட் பொசிஷன் வைக்கிறீங்க, right hand guard chin down பண்ணிக்கிறீங்க. ஓகே, பாடி ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கணும், நீ டைட் பண்ணக்கூடாது, டோ கனெக்ட் ப்ராப்பராக இருக்கணும். ரைட் டோலேருந்து ஹிப்பு, ஹிப்புலேருந்து ஷோல்டர், ஷோல்டர்லேருந்து பஞ்சஸ் வந்து ஃபினிஷ் வந்து எங்கே பார்த்தீங்கன்னா ஆப்போனன்ட் டார்கெட்டில் ஃபினிஷ் ஆகும். இது ரைட் லெஃப்ட் ஜா பஞ்ச் பண்ணுறது 1 1 1. இந்த பொசிஷன் லெஃப்ட் லெக் ஃபார்வர்ட் எடுத்து வைக்கும்போது பார்த்தீங்கன்னா பாடி வெயிட் ஷிஃப்ட் ஆகும். ரைட் லெக்லேருந்து லெஃப்ட் லெக் ஃபார்வர்ட் ஷிஃப்ட் ஆகும்போது பஞ்சஸ் உங்களுடைய பாடி வெயிட் ஃபுல்லாக பஞ்சஸில் வந்து ஃபினிஷ் ஆகும். ஃபுல் ஃபோர்ஸ் வரும் பஞ்சஸில். எப்படி ஃபினிஷ் ஆகும் பார்த்தீங்கன்னா ரைட் டோ நல்லா புஷ் பண்ணணும். புஷ் பண்ணி 1 இந்த ஹிப்பை வந்து ட்விஸ்ட் பண்ணணும், ஹிப்பும் ட்விஸ்ட் பண்ணணும், ஷோல்டரும் சைமல்டேனியஸ்லேயே ஒன்றா ட்விஸ்ட் பண்ணும்போது பஞ்சஸில் ஃபுல் எஃபோர்ட் இருக்கும், பஞ்சஸ் ப்ராப்பராக வரும் உங்களுக்கு. அது அதான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு பாருங்கள், ஸ்டாண்டிங் பொசிஷனில் பண்ணும்போது 1. இது ஸ்டாண்டிங் பொசிஷனில் பண்ணுறது. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது ஸ்டாண்டிங் பொசிஷனில் பண்ணும்போது பாக்ஸிங்கில் லெஃப்ட் ஜாப் பஞ்சஸ் எப்படி பண்ணுன்றதான் இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த நான் சொல்கிறது உங்களுக்கு திருப்பி புரியலன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், கேளுங்க, கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது ஸ்டாண்டிங்கில் பண்ணும்போது லெஃப்ட் ஜாப் பஞ்ச் பண்ணுறது எப்படின்றது. மூவ்மெண்ட்டில் பண்ணும்போது இதே ப்ராப்பரான பொசிஷனில் எடுத்துக்கணும். இதே மாதிரி பாடி வெயிட் ஷிஃப்ட் பண்ணுறது, லெஃப்ட் லெக் ஷிஃப்ட் பண்ணுறது. அதே மாதிரி மூவ்மெண்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பாடி வெயிட் பார்த்தீங்கன்னா ரைட் லெக் ரியர் லெக்லேருந்து பாடி வெயிட் ஷிஃப்ட் ஆகும். பஞ்ச் பண்ண 1 1 1 1. இந்த 1 1 சொல்கிறது எதுங்கன்னா நம்ம என்ன பஞ்சஸ் பண்ணுறோன்றதை மைண்டோன்னு சொல்லுவோம் ஆக்சுவலாக. அது அந்த மாதிரி இப்போ சொல்லும்போது நம்மளுக்கு பஞ்சஸும் ப்ராப்பராக வரும். கமாண்ட் சொல்லும்போது நம்மளோட பஞ்சஸ் எஃபோர்ட் கிடைக்கும், நல்லா நல்லா ஃபாஸ்ட்டாக பண்ணுவோம், நம்ம பர்ஃபெக்டாக பண்ணுவோம் நம்ம. அதுக்கான அந்த கமாண்ட் தான் அந்த 1 1 சொல்கிறது. 1 சொன்னால் பாடி சாரி பாக்ஸிங் லாங்குவேஜில் 1 சொன்னால் லெஃப்ட் ஜாப் பஞ்சு. இப்போ நீங்கள் பார்க்குறது ஆர்த்தோடாக்ஸ் பாக்ஸிங்கில் பேசிக்காக வந்து லெஃப்ட் ஜாப் பஞ்சு எப்படி பண்ணுறதை இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க. Ready, cut. Only left jab standing position. ஓகேவா? ஆன்கார்ட் பொசிஷன் ப்ராப்பராக இருக்கணும், ரைட்டு நல்லா டவுன் கனெக்ட் ப்ராப்பராக இருக்கணும். லெஃப்ட் ஜாப் பண்ணுறது நல்லா எங்கே லெஃப்ட் ஜாப் பண்ணுறீங்களோ பஞ்சஸ் எந்த டார்கெட்டில் பண்ணுறீங்களோ அந்த டார்கெட்டை வாட்ச் பண்ணணும் நீங்கள். 1 1 1 1 change. 1 1 1 change. 1 1 1 change. 1 1 1 change. Relax.
1 1 1 change 1 1 change 1 1 change relax. Double jab பண்ணணும், ஸ்டாண்டிங்கில் பண்ணணும். ஓகேவா? ரெடியா? Guard up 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 change up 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 change up up change up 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 change relax. இப்போ டபுள் ஜாப் வந்து மூவ்மெண்ட்டில் பண்ணணும். ஓகேவா? Ready, guard up up change up up change up up change up up change relax. Okay friends, இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பாக்ஸிங்கோடைய பேசிக் லெஃப்ட் ஜாப் பஞ்சு எப்படி ஸ்டாண்டிங் பொசிஷனில் பண்ணணும், அதே டைம் மூவ்மெண்ட்ல எப்படி பண்ணணுன்றதை இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நான் உங்களுக்கு கிளியராக புரியுற மாதிரி சொல்லியிருக்கேன் நினைக்கிறேன். ஏதாவது இதில் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பாக்ஸிங்கோடைய பேசிக் காம்பினேஷன் பஞ்சஸ் என்னன்றதை டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தொடர்ந்து நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்க.